ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.3. கொஷின் பாருங்கள். ரெண்டாவது, அடிப்பக்கம் 6.8 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 3.5 சென்டிமீட்டர் அளவுடைய இணைகரத்தின் பரப்பளவு காண்கன்னு கேட்டு. இதுக்கு இணைகரத்தின் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஃபார்முலா தெரியணும். அப்போ ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இது அடிப்பக்கம் இன்ட்டு உயரமுன்னு வரும் இதுக்கு ஃபார்முலா. அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. இது அடிப்பக்கம் குத்துக்கிறாங்களா, அப்போது இணைகரத்தின் அடிப்பக்கம் இது வந்து அடிப்பக்கத்தை வந்து இங்கிலீஷில் பின்னு குறிப்பாங்க. அப்போது பி is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 6.8 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் உயரம் சொல்லியிருக்காங்களா, அப்போது இணைகரத்தின் உயரம், உயரம்னா ஹெச், ஹெச்னா ஹைட்டுன்னு வரும். அப்போ இது எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 3.5 சென்டிமீட்டர். அப்போது இணைகரத்தின் பரப்பளவு ஃபார்முலா தெரியணும். அப்போது பாருங்கள், இணைகரத்தின் பரப்பளவு, இந்த பரப்பளவு வந்து ஏன்னு குறிப்பாங்க இங்கிலீஷில். அப்போது இதுக்கு என்னது ஆன்சரு, பி பெருக்கல் ஹெச் சதுர அலகுகள்னு வரும். அப்போ இது பாருங்கள், பி என்ன இருக்குது, 6.8 பெருக்கல் ஹெச் என்ன இருக்குது, 3.5. அப்போ பாருங்கள், ரெண்டுத்துல சென்டிமீட்டர் இருக்கிறதுனால சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போ இது ரெண்டும் பெருக்குனிங்கன்னா 23.80 சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். இதுக்கு ஆன்சர். இது எப்படி பெருக்கணும்னு காட்டுறேன் பாருங்கள். 6.8 பெருக்கல் 3.5 பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 8 5 40க்கு பூஜ்ஜியமுங்களா, 4 6 5 30, 4 கூட்டினீங்கன்னா 34. அப்போது 8 3 24, மீதி 2, 6 3 18, 18ஓட 2 கூட்டினீங்கன்னா 20. அப்போ பாருங்கள், 0 8 3 2. அப்போ வந்துச்சிங்களா? அப்போது இங்கே பாருங்கள், இங்கே 1, இது 2. அப்போ 2 நம்பர் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால இங்கே 1 2 நம்பர் தள்ளி நம்ம புள்ளி வைக்கணும். அப்போ வந்துச்சிங்களா? அப்போது தேர்ஃபோர் இணை உகரத்தின் பரப்பளவு is equal to 23.80 centimetre square. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.